Hi, welcome to my channel. Today egg gravy. முட்டையை வந்து நல்லா ஆம்லேட் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த தொக்கு செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். முட்டையை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். 4 முட்டை எடுத்திருக்கேன். உப்பு போட்டுட்டு நல்லா அடித்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அதை எண்ணெய் நல்லா சூடானதும் நல்லா ஃபுல்லாக எண்ணெய் இருக்கா மாதிரி ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த செய்கிற முட்டை வந்து கரெக்டாக பதத்துக்கு வரும். முட்டை வந்து பொடி பொடியாக பொடி மாஸ் மாதிரி ஆகக்கூடாது. அதுக்காக தான் எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நீங்கள் தேய்ச்சிக்கணும். இதை மாதிரி ஊற்றிட்டு கொஞ்சம் நேரத்தில் இப்படி முட்டையை சுற்றி விடுங்க. நல்லா சுற்றி விட்டோன்னே நல்லா திக்காக வரும் முட்டை. இல்லைன்னா உங்களுக்கு மெலிசாக இருக்கும், முட்டையும் டேஸ்ட்டு வராது. நல்லா இந்த மாதிரி ஆனோன்னும் லேசாக கலருங்க. லேசாக கலரி முட்டை வந்து ரொம்ப உடையாமல் பீஸ் பீஸாக வரா மாதிரி, இந்த மாதிரி கறி பீஸ் வரா மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு 2 வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கின வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எத்தனை தேவையோ, எந்த குவான்டிட்டி தேவையோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு பச்சை மிளகா டேஸ்ட்டுக்காக. நல்லா வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதும் நல்லா இது மாதிரி வதக்கிக்கோங்க. காரப்பொடி, வெறுமனே காரப்பொடி, வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கலர், நல்ல கலர் வரும், நல்ல டேஸ்ட் இருக்கும். காரமும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நம்ம இந்த முட்டை, தக்காளி இதெல்லாம் போடும்போது ரொம்ப காரம் கம்மியாக இருக்கும். அதுக்காக எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளியும் சேர்ந்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம வீட்டு காரப்பொடி, காரத்தூள், நம்ம வீட்டில் அரைச்ச காரத்தூள் சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணணும். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. நல்லா இந்த மாதிரி கிரேவி மாதிரி வரணும். கிரேவி மாதிரி வந்தால் தான் இந்த முட்டை கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே இந்த மாதிரி எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வந்ததும் பெப்பர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இது மாதிரி பாருங்கள், சூப்பராக கிரேவி மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி நல்லா கிளறி இந்த மாதிரி கிரேவி மாதிரி வந்ததும் நீங்கள் நம்ம முட்டை தனித்தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த முட்டையை அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக கலரி விடுங்க. முட்டை வந்து உடையக்கூடாது, உடையாமல் இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து சாப்பிடும் போது கிரேவியோட நல்ல டேஸ்ட்டு வரும்.
இப்போது சூப்பரான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். பாய்.